வணக்கம். இந்த வீடியோவில் பேப்பர் பேக் எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த மாதிரி பேப்பர் பேக் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பேப்பர் பேக் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அகலமாகவும் உயரமாக இருக்க பேக்ஸாக நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேப்பர் பேக்ஸு நம்ம கீழே போடாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேக் பேப்பர் பேக் எடுத்திருக்கேன். நல்ல ஸ்ட்ராங்கான பே பேப்பர் பேக் தான் அது. இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கைப்பிடி வர சைடை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃப்ரிட்ஜு டோரில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு எந்த அளவுக்கு உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் பேக்கை மிச்சம் இருக்கிறத உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இந்த பேப்பர் பேக் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது உள்ளே வந்து நான் ஒரு கார்ட்போர்ட் அட்டை வச்சுக்கிறேன். இது வந்து இன்னுமே அந்த பேப்பர் பேக்கை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிரும். இப்போ இந்த மாதிரி அட்டை வச்சுருக்கேன். அப்போ இந்த பேக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு பேப்பர் பேக் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துடுறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு முன்னாடி பின்னாடி சைடில் கீழே எல்லாமே நான் கார்ட்போர்ட் அட்டை வச்சு ஒட்டிடுறேன். ஃபுல்லாகவே நான் கார்ட்போர்ட் அட்டை வச்சு ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டை வச்சு ஒட்டியிருக்கேன். இது ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்ச பேக்கு தான். எல்லா சைடுமே நான் இப்போ அட்டை ஒட்டியிருக்கேன். அந்த சைடெல்லாம் டேப் வச்சு ஒட்டியிருக்கேன் செக்யூர் பண்ணுறதுக்காக, பிரிஞ்சு வரக்கூடாதுன்றக்காக. இப்போ அழகான ஒரு பாக்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பேக்குமே நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அகலமாக உயரம் கம்மியாக இன்னொரு பேக் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இன்னொரு பேக்கு கொஞ்சம் உயரமாக அகலம் கம்மியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து கொஞ்சம் அகலமான பேக் எடுத்திருக்கேன். இதை வந்து கலர் பேப்பர் வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ இதை கலர் பேப்பர் வச்சு நான் கவர் பண்ணிட்டேன். பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மற்ற பாக்ஸுக்கெல்லாம் நான் வந்து ப்ரௌன் பேப்பர் யூஸ் பண்ண போகிறேன். இது சாரீக்குள்ளே வர ப்ரௌன் பேப்பர், இந்த பார்சலில் வர பேப்பர் பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரௌன் பேப்பரை இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். நீங்கள் கலர் பேப்பர் யூஸ் பண்ண கூட செய்யலாம். ஆனால் இந்த பேப்பர் பேக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் கிழிஞ்சு வராது. இப்போ எல்லா பாக்ஸுக்குமே நான் ஒட்டி எடுத்துட்டேன். பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ இந்த பா பேக்கெல்லாம் நம்ம பாக்ஸாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி கார்ட்போர்ட்ஸ் பே பாக்ஸ் வந்து நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பாக்ஸாக மாற்றிருக்கோம். இப்போ எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு டோரில் நம்ம வண்டு வரக்கூடாதுன்னு வைக்கிற பேக்கெட்லாம் சைடில் விழுந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பேப்பர் பேக் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பேப்பர் பேக்கை வச்சுட்டு நம்ம அந்த பேக்கெட்லாம் நம்ம அதில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஓட்டை வழியாக கீழே விழுகாது.
நம்ம மீதமான எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். ரவை, அரிசி மாவு, கோதுமை மாவு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம நிறைய பேக்கெட்டை அதில் வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பேக் வைக்காமல் வைக்கும்போது நம்ம அதிகமாக வைக்க முடியாது, அந்த டோர் ஓட்ட வழியாக விழுந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு சேவ் ஆகும், நீட்டாகவும் இருக்கும், கீழேயும் விழுகாது. நிறையா பேக்கெட் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு என்ஷூர் டப்பா கூட நான் வச்சுருக்கேன். இதுலேயும் நிறையா பேக்கெட்டை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கடலை மாவு, ராகி மாவு இதெல்லாம் கூட நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நாளாகவே நான் வச்சிட்ருக்கேன். தண்ணியெல்லாம் ஊறலை, நல்லா சேஃபாக தான் இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செகண்ட் ஐடியா பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி அகலமான ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம இந்த ஆணி அடித்து மாட்ட முடியாத திங்ஸ் எல்லாம் நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம எடுக்கும்போது எடுத்துகிட்டு நீட்டாக ஷெல்ஃபில் நம்ம வச்சுக்கலாம். இடத்த அடைக்காது, நமக்கு ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகும். நீட்டாக ஷெல்ஃபில் வைக்கும்போது ஆர்கனைஸ்டாக இருக்கும். நம்ம வேணுங்கும்போது எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வச்சிடலாம், நீட்டாக இருக்கும் ஷெல்ஃபில். அடுத்து தேர்ட் ஐடியா பார்க்கலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாக நம்ம ஷெல்ஃபில் வைக்கும்போது உருண்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு வைக்கும்போது இடமும் சே ஸ்பேஸும் நமக்கு சேவ் ஆகும், உருண்டும் கீழே விழுகாது, நமக்கு நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா, ஃபோர்த் ஐடியா, இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஃபைலு, டைரி இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு டெஸ்க் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட சின்ன சின்ன புக்ஸு, ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் கூட நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். டேபிளில் வைக்கும்போது அங்கங்கே விழுகாது, நமக்கு சேஃபாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா, ஃபிஃப்த் ஐடியா, இந்த மாதிரி நம்ம கிச்சனில் டவல் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம மடித்து உள்ளே வைக்கும்போது நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். வேணுங்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா டவலுமே இதில் வச்சுக்கலாம். வேறு திங்ஸ் எல்லாம் கூட நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.